மறுபடியும் தமிழ்நாட்டிற்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்படுமான்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தினந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கனமழை அதிகமாகி இருக்குங்க. நிறைய மாவட்டத்தில் அதிகாலை மற்றும் காலை நேரங்களிலும், ஒரு சில மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் நமக்கு மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. எல்லா மாவட்டங்களிலும், அதாவது 38 மாவட்டங்களிலும் மழை வராவிட்டாலும் ஒரு குறைந்தது ஒரு 12 மாவட்டத்திலிருந்து 15 மாவட்டங்களுக்காவது மழை பொழிவு வந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த மழையினுடைய தீவிரம் இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் ரொம்பவே வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பொங்கல் பண்டிகை நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் காரணமாக ஒரு சில மாவட்டங்களில் கொண்டாட்டங்கள், பொங்கல் பண்டிகை கொண்டாட்டங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இப்பவே நம்ம டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க, தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே பரவலாக கனமழை அவ்வப்போது பதிவாகிட்டு தான் வருது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டங்கள்ல பரவலாக நமக்கு கனமழை கிடைச்சிருக்கு. இது மேலும் தீவிரமடையும். இன்றைக்கும் நாளைக்கும் மழை சற்று வலுவாக இருக்கும். எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை, எந்தெந்த மாவட்டத்தில் கனமழைங்கிறத மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. ஜனவரி 20 வரைக்கும் மழை வாய்ப்புகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதற்கடுத்து எந்தெந்த தேதிகள் ஜனவரி 20க்கு அப்புறம் எந்தெந்த நாட்கள்ல மழை வரணும்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் முடியும். நீங்க மறக்காம உங்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் போடாதவங்களாம் ஒரு சின்னதாக ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேல் ஆகிட்டு இருக்கு. மழை காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்களையும் மறக்காம வாங்கிக்கோங்க பெஸ்ட் ஆஃபர்ல. மிக கனமழை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மாவட்டத்தினுடைய பட்டியல் நம்ம சொல்லலாம். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டங்கள். தமிழ்நாட்டிலேயே அதிக மழை பொழிவு திருநெல்வேலி மாவட்டத்தில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அந்த திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமாகவே மழை வருமான்னு கேட்டால் அந்த திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளில் மிக கனமழை வரும். ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவியில கனம் முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. மற்ற இடங்கள்ல கனமழை மட்டும் பதிவாகும். திருநெல்வேலி மாவட்டத்துல மற்ற பகுதிகளில் பாளையங்கோட்டை, அதுக்கப்புறம் திருநெல்வேலியினுடைய தெற்கு பகுதிகள் வள்ளியூர், ராதாபுரத்துல பரவலாக கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள். தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகளில் கனமழை வாய்ப்பு இருக்கு. ராமேஸ்வரம், மண்டபம், தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள். அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் நிச்சயம் அதிகரிக்கும். ஜனவரி 20 வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க. எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை இன்னும் வராம இருக்கோ கண்டிப்பா அந்த பகுதிகளிலும் கனமழை வர ஆரம்பிச்சிடும். ஜனவரி 20 வரைக்கும் நம்ம தேதிகள் கொடுத்திருக்கிறோம். கொஞ்சம் பொறுமையா இருங்க, கண்டிப்பா நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். ஒரே நேரத்துல எல்லா மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாகாது. ஒரே நாள்ல எல்லா மாவட்டத்திலும் ஒரே நேரத்துல மழை பதிவாகும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு நடக்க வாய்ப்பு இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டத்துல மழை பொழிவுகள் நிச்சயம் தீவிரம் அடையும்.
அதனால தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளுக்கும் ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பெய்து கொண்டே தான் இருக்கும். ஒவ்வொரு நாளுமே நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பெரும்பாலும் அதிகாலை காலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா மாலை இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். பகல் நேரங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அடுத்தபடியாக நம்ம தொடர்ந்து பேசலாம். இப்போ நமக்கு டெல்டா மாவட்டங்கள், இப்போ தென் மாவட்டங்கள் பற்றி பார்த்தோம். திருநெல்வேலியில மிக கனமழை மற்றும் தென்காசியில சில இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. டெல்டாவிலையும் மிக கனமழை வந்து நிச்சயமாக வரும். அது எந்த தேதி அப்படிங்கிறத மறக்காம நீங்க குறித்து கொள்ளுங்க. ஜனவரி 19 மற்றும் 20ஆம் தேதிகள், ஜனவரி 19 20 நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் ஜனவரி 19ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் மழை பகுதியாக மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே வந்து பதிவாகும். மிதமான மழை, லேசான மழை மட்டும் அவ்வப்போது டெல்டா மாவட்டத்தில் பதிவாகிட்டு இருந்தாலும் ஜனவரி மாதம், அதாவது இந்த மாதத்துல 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் கன முதல் மிக மிக கனமழையானது டெல்டா மாவட்டத்தில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நமக்கு எந்தெந்த மாவட்டத்துல இப்போ கனமழையும் மிக கனமழையும் வரப்போகிறதுங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்லியிருந்தோம். எதன் காரணமாக இந்த மழை பொழிவு எல்லாமே வளிமண்டல கீழழுத்த சுழற்சியின் காரணமாகவே இந்த மழை பொழிவானது பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாட்களுக்கு மட்டும், ஒரு வாரத்துக்கு மட்டும் நமக்கு மழை இருக்கும். ஜனவரி 20 வரைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு மழை எல்லாமே குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்களே கேட்டாலும் மழை வாய்ப்புகள் பெரிதளவில் தமிழ்நாட்டில் பதிவாகாது. அப்புறம் எந்த தேதிகளில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜனவரி 21ஆம் தேதி அன்று அடுத்த தேதிகள் அறிவிப்புகள் நம்ம சேனல்ல வெளியாகும். மறக்காம அதை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை பகுதியாக சில இடங்களில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். மற்றபடி அதிக அளவு நமக்கு கனமழை தீவிரம் ஆகாது. நமக்கு வந்து அதிகாலை நேரத்துல மட்டும் மிதமான மழையானது கடலோர வட தமிழக கடலோரத்துல எதிர்பாருங்க. சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பெரிதளவு ஆபத்துகள் எதுவும் இல்லை. இங்க வந்து நமக்கு லேசான மழையும் மிதமான மழை மட்டும்தான் இருக்க போகுது. அதனால இனி அடுத்து வரக்கூடிய ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் லேசான மழையும் மிதமான மழை மட்டும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். மற்றபடி ரொம்ப தீவிரமான மிக கனமழை, கனமழையானது சென்னை முதல் கடலூர் வரைக்கும் வாய்ப்புகள் இல்லை. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே அதிகமாக காணப்படும். அதே போலதான் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் மழை தீவிரம் இல்லாமல் பனிப்பொழிவு மட்டுமே அதிகமாக இருக்கும். உள் மாவட்டத்தில் அதிகளவு மழை கிடையாது.
அதைத் தொடர்ந்து சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி என பல்வேறு உள் மாவட்டங்களில் அனைத்து இடங்களிலும் நமக்கு பனிப்பொழிவாகவும் ஏதேனும் சில இடங்களில் மட்டும் அந்த லேசான மழையாக எதிர்பார்க்கலாம். மற்றபடி வட தமிழக உள் மாவட்டத்தில் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். அதுக்கப்புறமா நம்ம தென் மாவட்டத்தில் எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக 10 சென்டிமீட்டர்லேருந்து 13 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒரு சில இடத்துல உறுதியாக பதிவாகும். சில இடத்துல 6 சென்டிமீட்டர்லேருந்து 8 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் கனம் முதல் மிக கனமழைங்கிறது தென் மாவட்டத்தில் கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். மழை இன்னும் குறையல. வடகிழக்கு பருவமழை நமக்கு ஓய்வு கொடுத்திருந்தாலும் இன்னும் நமக்கு மழை பொழிவு தொடர்ந்து நீடிக்கும். பிப்ரவரி மாதத்துல இப்போ எப்படி நமக்கு மழை பொழிவு கூடுதல் மழையாக பதிவாகிட்டு இருக்கோ அதே மாதிரி பிப்ரவரி மாதத்துல பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். அதையும் நீங்க வந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். நமக்கு வந்து போதுமான அளவுக்கு நமக்கு மழை பொழிவு தமிழ்நாட்டில் பதிவாகியிருக்கு. வரக்கூடிய கோடை காலங்களை சமாளிக்கிற தேவையான மழை பொழிவு வட தமிழ்நாட்டிலும் சரி தென் தமிழ்நாட்டிலும் சரி இரண்டு பகுதிகளுக்கும் நமக்கு கோடை காலங்களில் தேவையான அளவுக்கு நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் சமாளிக்கும் வகையில் நல்ல ஒரு மழை பொழிவு, கூடுதல் மழை தான். இப்போ வர மழை எல்லாமே வந்து கூடுதல் மழையாக தான் நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. ஜனவரி மாதத்தில் பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவுகள் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பதிவாகும். எல்லா மாவட்டங்களிலும் இந்த மாதத்தில் பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவுகள் அடுத்து வரக்கூடிய ஒரு 5 நாட்களுக்குள்ள பதிவாக போகுது. சில மாவட்டங்களில் சராசரி அளவை விட கூடுதல் மழை பொழிவையும் இந்த ஜனவரி மாதத்திலையும் எதிர்பார்க்கலாம். புயல் வாய்ப்புகள் வருமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக புயல் எச்சரிக்கை கிடையாது. புயல் வாய்ப்புகள் மற்றும் புயலுடைய தாக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எங்கேயும் இருக்க போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் புயல் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை. புயல் வரப்போகிறதும் கிடையாது. நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேல் ஆகிட்டு இருக்கு. மழைக்காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காமல் நீங்கள் அதை வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. பெஸ்ட் பொங்கல் ஆஃபர்லையுமே சேல் போயிட்டு இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். இனி அடுத்து வரும் நாட்களிலும் இந்த மழை பொழிவுகள் ஜனவரி 20 வரைக்கும் எதிர்பாருங்க நண்பர்களே.